சௌந்தர்யா நஞ்சுண்டன் அவர்கள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Tamil contestant season எட்டுக்கான லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்திருந்தாலும் இவங்களுடைய பேர் தான் ஆரம்பத்தில் கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி வந்துச்சு. இவங்களுக்காகவே ஒரு கூட்டம் ஒன்று இவங்க வரணும் அப்படின்னு இருந்துச்சு. எனக்கு அந்த இவங்களை பற்றி தெரியாது. ஃபஸ்ட்டு வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு இவங்களை முதல் நாள் வந்து பார்க்கக்குள்ள பெருசாக வந்து கவர் இல்லை, நம்ம வந்து எதிர்பார்க்கல, யாரோ வந்திருக்காங்க அப்படி வந்திருக்காங்க போயிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் அதை டோட்டலி தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க அந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ள அவங்க அவங்கள நிரூபித்துட்டாங்க. வந்திருக்கிறது புலிடா அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. சரி, இன்று அவங்க பண்ண சம்பவம் ரவீந்தர் சார் அவர்கள் அவங்களுக்கு சொன்னது, அவங்களுடைய அந்த மனநிலை அதை பார்க்கக்குள்ள சிறப்பாக இருந்துச்சு. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இன்று காலை ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அடுத்த லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை எவிக்ஷன் அந்த லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமை அப்படி வெளியில் வரும் அப்படின்னு. ஸோ அதில் வந்து அந்த லிஸ்ட் வந்திருக்கு. அந்த லிஸ்ட்டை பார்க்கக்கூடிய போட்டியாளர்களோட பயம் யார் யாரை பார்த்து அப்படி என்பது தெரிய வந்திருக்கு. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம். சௌந்தர்யா அவர்கள் பண்ண சம்பவங்கள் சில, அதையும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. குரலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே, குரல் எல்லா இடமும் பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எதை ப்ராப்ளம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு ப்ளஸ்ஸாக மாறுது, உண்மைதான். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வார நாமினேஷன் அதை பார்க்க முதல் சௌந்தர்யா அவர்களை வந்து இப்போ மக்கள் மத்தியில் இடம்பெற காரணம் என்னன்னா சிம்பிளான ஒரு விடயம். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் மக்கள் வெளியில நினைக்கிறத உள்ளுக்குள்ள யாரு பேசினாலும் யாரு செஞ்சாலும் அங்க மக்கள் வந்து அவங்கள தூக்கி கொண்டாடிடுவாங்க. சரிங்களா? அவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே மக்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு இந்த பதினெட்டு பேர்ல முதலாவதாக பிடிக்காம போன போட்டியாளர் அப்படின்னா ஆர்னவ் அவர்கள். அவருக்கு முதல் ஒரு நெகட்டிவிட்டி இருந்திருந்தாலும் அந்த நெகட்டிவிட்டி காரணம் இல்லை. அவர் முதல் நாளே மக்கள் செல்வனிடம் அவர் பண்ண விடயம், அதுக்கப்புறம் அவர் பண்ற விடயங்கள் இதெல்லாமே மக்களுக்கு ஒரு வெறுப்பா இருக்கு. அதனாலேயே விருப்பில்லாம போச்சு அவர் மேல மக்களுக்கு. இதுதான் உண்மை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த யாரு வெளியில போகணும் அப்படின்னு இன்னைக்கு நடந்த டாஸ்கில் கூட அவர் வந்து அன்ஷிதாவோட பேரை சொன்னாரு. அதை சொன்ன ரீசன் வந்து சத்தியமா என்னால ஜீரணிக்க முடியல. நான் ஏன் என்னால அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நான் பல பேரோட பேசியிருக்கேன் மக்களையும். அண்ணா நான் அஞ்சு வருஷமா வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன் பிக் பாஸுக்கு, மூணு வருஷமா வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ரெண்டு மூணு படம் நடித்த ஒருத்தர் இருக்காரு, அவர் நாலரை நாலரை வருஷமா நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன், நான் பேசாத பெரிய ஆட்கள் அல்ல அப்படின்னு தவமா இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ்க்குள்ள போனால் கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். நீங்கள் ஒரு நாள் இருந்தால் கூட, சஜ்ஜனா அவர்கள் உதாரணம், ஒரு நாள் இருந்தால் கூட உங்களுக்கு பத்து படம் கொடுக்காத ஃபெமியை இந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம் வந்து கொடுக்கும். அப்போ இவங்க அன்ஷிதாவுக்கு வாய்ப்பு போனது ஆர்ணவுக்கு தெரியும். ரெண்டு பேரும் சோசியல் மீடியாவில் இப்படி கைகோத்து ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது, நாங்கள் ஆட்டத்துக்கு ரெடி அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே இவர் வந்து என்னன்னா, அன்ஷிதாவை வெளியில் அனுப்ப ஆசைப்படுறேன், அன்ஷிதா வெளியில் போனால் நல்லாயிருக்கும், ஏன்னா அவருக்கு இந்த பிளாட்ஃபார்ம் தேவையில்லை, அவருக்கு வெளியில நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ நீங்க உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுல்ல, ஃபர்ஸ்ட் கால் வந்துச்சுல்ல, அப்பவே சொல்லியிருந்தா வேற யாராவது ஒரு புதுமுகம் தேடுற ஒரு ஆள் வந்து வந்திருப்பார்ல, வீணாக்கிட்டீங்கல்ல, அப்பவே தெரியுது நீங்க நடிக்கிறீங்க அப்படின்னு, பச்சையா நடிக்கிறீங்க அப்படின்னு. ஆனா அந்த பாயிண்ட்டை வேற யாருமே சொல்லல. இந்த பொண்ணு சௌந்தர்யா அவர்கள் தான் வந்து மாசா கெத்து காமிச்சாங்க. இவங்க ஏதோ திட்டம் போட்டுட்டு வந்திருக்காங்க, நடிக்கிறாங்க போல இருக்குன்னு. அப்பவே நான் பா அப்படின்னு இருந்துச்சு. அடுத்தது ஜாக்லின் அவர்கள், அந்த அம்மா வந்து நிலா நிலா நிலா, அதே மாதிரி வந்து நான் வந்து இந்த உடன்படிக்கையை அக்செப்ட் பண்ண மாட்டேன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு ரிப்பீட் மூட்டில் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள சௌந்தர்யா அவர்கள் ஒரு விடயம் சொன்னாங்க. நீங்கள் நேற்று லாஸ்ட்டாக வீட்டுக்குள்ளே வந்தீங்க பதினெட்டாவது போட்டியாளரா, அப்போ உங்களுக்கு அதனால உங்களுக்கு அந்த உடன்படிக்கையில் நான் இல்லாமல் நீங்கள் எப்படி எடுத்தீங்க, ஏன்னா நான் இதை அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ போராட்டம் பண்ணுறீங்க. இப்போ பிக் பாஸ் வந்து அந்த புது ரூல்ஸுக்கு வந்து பாய்ஸையும் கேர்ள்ஸையும் ஒன்றா பேச வச்சு அந்த ரூல்ஸ் இது நடக்குது. இப்பயும் நீங்கள் போகாமல் இருக்கீங்க. அப்போ அங்கே ஒரு ரூல்ஸ் ஒன்று எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ரூல்ஸும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா அதுக்கும் போராட்டம் பண்ணுவீங்களா, நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா அவர்கள் சொல்லிக்குள்ள அவங்களுடைய தெளிவு வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கேர்ள்ஸில் எனக்கு தெரிஞ்சு அவங்க அளவுக்கு யாருமே இந்த அளவு தெளிவாக வந்து இல்லை, சரியா? அடுத்தது வந்து இந்த நாமினேஷன் யார் யார் அப்படின்னா ஆறு பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த இருட்டு அறைக்குள்ள போய் சொல்றதான், அதை மட்டும் மாத்துறாங்கல்ல, முகத்துக்கு நேராக வந்து நாமினேட் பண்ணால் நல்லா இருக்கும், சின்ன பிள்ளைன்னா மட்டும் மூஞ்சிக்கு நேராக சொல்றாங்க போல இருக்கு. சரி, நாமினேஷன்ல அதிகமாக, அதாவது அடுத்த வாரம் வெளியில போக வேண்டிய நபர் அப்படின்ற இதுல அதிகமான ஓட்டை பெற்று அவர் வந்து நம்ம ரவீந்தர் சார் அவர்கள். நினைச்சது தானே, யார் மீது பயம் இருக்கோ அந்த நபர்களை தானே வெளியில அனுப்ப நினைப்பாங்க. ஸோ அப்போ ரவீந்தர் சார் அவர்களுக்கு ஆறு பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. மெயினாக அவங்க சொன்ன ரீசன் என்னன்னா, அவருடைய உட அவருடைய உடலுக்கு வந்து டாஸ்க் அதுகள் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தோணுது, கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி. அதான் ரவீந்தர் சார்னா அவங்களுக்கு பயம். ஏன்னா ரவீந்தர் சாரோட பிரைனை பற்றி அவங்களுக்கு தெரியும், he is a powerful contestant. அப்போ அவரை வெளியில் அனுப்பணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டாங்க. அதோட இன்னொன்று மக்களே, இந்த ஆர் மேட்டர் ஒன்று போய் கொண்டிருக்கு, சரிங்களா? பிக் பாஸ்ல வின் பண்ண நபர்கள் ஆர்எஃப், ரித்விகா, அப்புறம் வந்து முகின், அடுத்தது ராஜு, ஆரி, ராஜு, அர்ச்சனா. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த வெற்றியாளர் வந்து ஆறில் வரணும் இந்த சீசன். அப்போ அந்த ஆறில் இருக்கிற பேரில் ரவீந்தர் சாரும் இருக்காங்க, ரஞ்சித் சாரும் இருக்காங்க. அப்போ அந்த ஆறில் இருக்கவங்க எல்லாம் தூக்கிடணும்னு பிளான் போட்டுட்டாங்க போல இருக்கு. ஸோ ரவீந்தர் சார் ஒன்று நாமினேஷனில் வந்தது. ரெண்டாவது ஜாக்லின் அவர்கள், அது எனக்கு சரியாக தான் படுது. ஏன்னா அவங்கள பற்றி சொன்ன ரீசன் வந்து சரியாக தான் படுது, நமக்கே அப்படி தான் தோணுது அவங்க பண்ணுறதை பார்க்கக்குள்ள. ஜாக்லின் அவர்களுக்கு அஞ்சு பேர் ஓட் போட்டிருக்காங்க. நாலாவது ரஞ்சித் அவர்கள், எனக்கு தெரிஞ்ச அந்த ஆறு தான் ரீசனாக இருக்கும் ரஞ்சித் சார் அவர்கள். அடுத்தது வந்து சௌந்தர்யா நஞ்சுடன் அவர்கள். இவங்களை என்னத்துக்கு தூக்கி போட்டாங்க அப்படின்னு தெரியல. இவங்க எதுவுமே யாருக்கூடயும் வம்பு வச்சுக்கல, கரெக்டாக தான் பண்றாங்க. அப்போ பயம், இந்த பொண்ணு கரெக்டாக பேசுது அப்படின்ற பயம், இவங்களை தூக்கி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள், இவரை பார்த்தாலும் அங்கே பயப்படுறாங்க. ஸோ இவரையும் தூக்கி போட்டுட்டாங்க நாமினேஷன்ல. அடுத்தது அருண் அவர்கள். அருண் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. ஒரு விதத்துல பார்க்கக்குள்ள இவரை அடக்குறாங்களோ ஒதுக்குறாங்களோ அப்படின்னு தோணுது. இன்னொரு நேரத்துல இவர் கொஞ்சம் பயப்படுறாரோ அப்படின்னு வந்து தோணுது. இன்னும் ஜட்ஜ் பண்ண முடியல. சரிங்களா? ஸோ இதுதான் மக்களை ஆறு பேர்: ரவீந்தர் சார் அவர்கள், ஜாக்லின் அவர்கள், சௌந்தர்யா அவர்கள், ரஞ்சித் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், அப்புறம் அருண் அவர்கள். இந்த ஆறு பேர் தான் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட். ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவீந்தர் சார் அவர்களும் சௌந்தர்யா அவர்களும் பேசும்போது ரவீந்தர் சார் சொன்னாங்க, இது உங்களுக்கு நல்லதுதான், நீங்க மக்களை ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்றதே உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸா இருக்கும், நீங்க தெரிஞ்சுக்கலாம் மக்களோட மனசுல நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு. சௌந்தர்யா வந்து எதுக்கும் கவலைப்படலை, நான் நானா இருக்கேன், நான் நேர்மையா இருக்கேன், நான் கண்டிப்பா அந்த டைட்டிலுக்கு டைட்டில் அடிப்பேன் அப்படின்ற அந்த மனநிலையில் அவங்க இருக்காங்க. சல்யூட். சரிங்களா? இது வந்து சௌந்தர்யா அவர்கள் அவங்களுடைய அந்த, நான் வியந்து பார்த்தேன் அவங்கள ஃபர்ஸ்டே, நான் அப்படி அவங்கள எதிர்பார்க்கல இவங்க இந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்னு. சிறப்பாக இருக்கு. அடுத்தது இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் இதுதான் மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் இந்த ஆறு பேர்ல யார் வெளியில போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? எனக்கு தெரியும் யார் போவாங்க அப்படின்னு. நான் அதை பற்றி காலையில் வீடியோ போடுறேன். ஸோ நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. இன்று நைட்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை இந்த நாமினேஷன் லிஸ்ட் வரும்னு சொன்னால் வந்துட்டு இன்னொரு விடயமும் சொல்லியிருக்கேன், அது அதுவும் கூடிய சீக்கிரம் மேபி அடுத்த கிழமை நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், த ரிட்டர்ன்ஸ். சரிங்களா? ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.